Hello guys, welcome to V B VLOGS and நான் உங்கள் விகே. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Bigg Boss season nine. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஸோ நேற்று வீக்கெண்ட் எபிசோட் நம்ம என்னமோ ஃபயர்லாம் விட்டுக்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரி போட்டு பொழக்க போகிறாரு, கிழிக்க போகிறாரு, நார் நாராக தொங்க விட போகிறாரு அப்படிலாம் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நேற்று பார்க்குறப்போ ஏதோ ப்ளே ஸ்கூலில் வந்து டீச்சர் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு கிளாஸ் எடுக்கிற மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு ப்ளே ஸ்கூல் ட்ராமா தான் எனக்கு அங்கே தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஸோ என்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தனே உள்ளே வந்தோடனே Sandra-வை நம்ம கேட்டுருவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே Sandra-வை கேட்போன்ட்டு உள்ளே வரப்போ Sandra எழுப்பிட்டு என்னம்மா ஆச்சு, என்னதாம்மா ஆச்சு, குழந்தைகிட்ட கேட்குற மாதிரி கேட்குறாரு. இதே இது வேற ஒருத்தர் இருந்தாங்கன்னா என்னதாங்க பிரச்சனை, என்னதாங்க பிரச்சனை உங்களுக்கு, அந்த டோனே வேறு மாதிரி இருக்கும். இது ஃப்ரெண்டோட பொண்டாட்டின்றதுனால என்னம்மா ஆச்சு, ஏம்மா இப்படி பண்ணுற, அந்த மாதிரி தான் ஒரு டோனில் பேசியிருந்தார். ஸோ Sandra-வும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு பிரஜன் போனதுலேருந்து தூக்கமே சரியாக இல்லை சார், தயவு செஞ்சு என் புருஷன் கூட அனுப்பிச்சிருந்தீங்கன்னா எனக்கு தூக்கம் நல்லா வந்திருக்கும். என் புருஷன் போனது வந்து எனக்கு தூக்கம் வரல, உடம்பு முடியல, அதனால் எனக்கு தூங்குறதுக்கே ஒரு மாதிரி டிஸ்டர்பாக இருக்குது. இவங்க வேறு கத்திக்கிட்டே இருக்காங்க, லவ லவ லவன்னு கத்துறாங்க, எனக்கு அது வேணாம், அவங்க டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்றக்காக நான் தனியாக போய் தூங்குறேன் வெளியே அப்படின்ற மாதிரிலாம் அவங்க சைடு இருக்கிறதெல்லாம் சொன்னாங்க. ஆனால் சேது என்ன கேட்குற கேள்வியெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு உண்மையிலேயே வேடிக்கையாகவும் சிரிப்பாகவும் தான் இருந்துச்சு. Sandra சுற்றி வராங்களே இப்போ பரவாயில்ல, இவரும் கூட சேர்ந்து சுற்றி வரான்றதான் எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. டைரெக்டாக பாயிண்ட்டுக்கு வரணும். இந்த வீடு உங்களுக்கான வீடு கிடையாது, பொதுவாக எல்லாத்துக்கான வீடு. உங்கள் இஷ்டத்துக்கு ரூல்ஸை போடுறதுக்கோ உங்கள் இஷ்டத்துக்கு இருக்கிறதுக்கோ இது வீடு கிடையாது. நீங்கள் உங்கள் சௌகரியத்துக்காக தான் இருக்குன்னா மற்றவங்க அமைதியாக இருந்துட்டால் எப்படி? அந்த பாயிண்ட்டுக்குள்ளே டேரெக்டாக வரணும். ஆனால் சில விஷயங்கள் அவர் கேட்டார், கேட்டது வந்து எனக்கு அந்தளவுக்கு ஃபோர்ஸபிளாகவும் இல்லை, ஏதோ குழந்தைக்கு தடை கொடுக்குற மாதிரி கொடுத்தாப்புல. கேட்டாப்புல இந்த கிச்சனில் விளக்குறப்பெல்லாம் கத்திக்கிட்டே இருக்காங்கன்னு Sandra சொல்லும்போது, இந்த வீட்டில் அமைதியாகவே இருந்து எல்லா வேலையும் பார்க்கணுன்னா எந்த விஷயத்தை நாங்கள் பார்க்குறது, எதை எடுத்து போடுறது, இல்லை அந்த அறிவு கூட இவங்களுக்கு இல்லைன்னா நம்ம என்ன சொல்ல முடியும் சொல்லுங்கள். இவங்க தான் இவங்க சொல்கிறபடி தான் இருக்கணுமா, இவங்களுக்காக தான் அந்த வீடே இருக்கணுமா, இவங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி வீடு அமைதியாகவே இருக்கணுமா, எல்லாமே Sandra Sandra-க்காக தான் இருக்கணுமா? அப்போ நீங்கள் போய் உங்கள் சொந்த வீட்டில் போய் இருங்க தாராளமாக, தயவு செஞ்சு கதவை திறந்து விடுங்க, இல்லைன்னா எவிக் பண்ணுங்கள், சொந்த வீட்டில் போய் இருக்க வைங்க. ஏன் இங்கே உட்காந்துட்டு எங்கள் உயிரையும் வாங்கிட்டு இருக்கீங்க, அந்த பதிமூணு பேர் உயிரையும் வாங்கிட்டு இருக்கீங்க, எனக்கு புரியவே இல்லை. ஸோ நேற்று அந்தளவுக்கு ரோஸ்ட்டுன்றது பெருசாக எனக்கு நடக்கவே இல்லைங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு, ஃப்ரைடே நைட்டு, அது வந்து அதை வச்சு தான் எடுத்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஃப்ரைடே நைட்டு பார்த்தீங்கன்னா Sandra வந்து வெளியே சின்ன சோஃபாவில் தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கப்போ கமருதீன் சத்தமே இல்லாமல் பெட்டி எடுத்து வந்து ஓப்பன் பண்ணி ஷூ எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுச்சான். அதுக்கு நம்ம Sandra-க்கு அவங்க ஷூ எடுத்து வச்சது ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுச்சான். அதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எந்திரிச்சு ஒரு கடுப்பில் கடுப்பில் எந்திரிச்சு உள்ளே போனாங்க. உள்ளே போயிட்டு என்ன பண்ணாங்க, நேராக உள்ளே போனவங்க எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. உள்ளே கனி இவங்கெல்லாம் பாத்திரம் விளக்கிட்டு போக பாட்டு பாடிக்கிட்டு பேசிக்கிட்டு கத்திக்கிட்டு அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பெட்டி வந்துச்சு எல்லோரும் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க, கத்திக்கிட்டு பேசிக்கிட்டு. இவங்க உள்ளே போனே அங்கேயும் அவங்க டிஸ்டர்பாக இருக்குன்னு சொல்லிட்டு தலகாணி பெட்ஷீட் தூக்கிட்டு வந்து வெளியே வந்து படுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியே வந்து படுத்துட்டு இருக்கப்ப கானா அவனை வந்து பார்த்துட்டாப்ல, ஐயோ இந்த அம்மா என்ன மறுபடியும் கோச்சிக்கிட்டு போதே, மறுபடியும் நம்ம மேலே திருப்புவாங்க அப்படின்ட்டு ஒரு பயத்தில் நேராக போய் கேட்குறாரு, Sandra ஏங்க இங்கே வந்து தூங்கியிருக்கீங்க, உள்ளே போய் தூங்கு, இங்கெல்லாம் தூங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. மொதல் ரூல்ஸும் போட்டிருக்காங்க, நோட்டீஸும் வந்துருச்சு. பிக் பாஸ் நோட்டீஸும் கொடுத்துட்டாரு, யார் இதுக்கப்புறம் வெளியே தூங்கக்கூடாது அப்படின்னு நோட்டீஸும் விட்டார். அதை வினோத்து சொல்லிக்கிட்டு இருக்காப்புல சொல்லிக்கிட்டு இருக்கப்ப இப்படி கத்திக்கிட்டு இருந்தாங்கன்னா நான் எப்படி தூங்குறது, எனக்கு தூங்க முடியல, வேற நான் எங்கே போய் தூங்குறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு கேட்குறாங்க, உங்கள் தூங்குறதுக்கு இடம் இல்லைன்னா நீங்கள் வாட்டிக்கு வீட்டில் போய் தாராளமாக தூங்குங்க, எல்லாரும் சேர்ந்து என்ன வெளியே அனுப்பிச்சிருங்க. அவங்க ஏமா உன்னை வெளியே அனுப்பணும், நீ ஏன் வெளியே போனாலும் போகலாமே, அதுக்கு வாய்ப்பு இருக்கே, அதுக்கு எதுக்கு அவங்க எல்லாம் சேர்ந்து உன்னை வெளியே அனுப்பணும்? வினோத்தை அமித்துக்கிட்டு சொல்கிறாப்புல, என்னங்க இது, எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆகிறாங்க, ஏன் உள்ளே வந்து படுங்க, ரூல்ஸ் இருக்குங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கும் கோவப்பட்டு கத்துறது, அதுக்கும் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தா எப்படிங்க ஒருத்தன் வந்து பேச முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்கீங்க, எல்லாரும் இப்போ தான் வேலை செய்யணுமா, காலிலேருந்து என்ன பண்ணீங்க, காலிலேருந்து எடுத்து வைக்க தெரியாதா, இப்போ தான் தூங்குறப்ப தான் எல்லாத்தையும் கத்திக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இதெல்லாம் இருக்கணுமா? அதை நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது Sandra. எப்படியே அவங்க வேலை செய்யணும் செய்யக்கூடாது, எப்போ வேலை செய்யணுன்றதை நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது. இது பொதுவான வீடு. அதை தான் கேட்டார். நீங்கள் காலையிலேருந்து மதியம் தூங்கி, காலையில் தூங்குறீங்க, மதியம் தூங்குறீங்க, யாராவது வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணாங்களா? இல்லை இல்லை. அப்போ நைட் அவங்க செய்கிறப்ப மட்டும் நீங்கள் ஏன் அதை யோசிக்கணும்? திரும்ப திரும்ப இவங்க அந்த பாவப்பட்ட கேமை எடுத்துக்கிறாங்க. நான் பாவம், நான் அப்பாவி அப்படின்ற ஒரு கேமை கையில் எடுத்து வச்சுட்டு ஒரு ட்ராமா பண்ணிகிட்டு இருக்காங்க. இவரும் தடவி தடவி கொடுத்துக்கிட்டே இருக்கார். வீக்கெண்டு வந்தால் போதும் Sandra-க்கு நல்லா தடவி கொடுக்குறது, இதே மற்றவங்கன்னா விட்டு செய் செய் செய்கிறது, Sandra-க்கு மட்டும் அப்படி தடவி கொடுக்குறது, இதே வேலையாக வச்சுருக்காரு. இன்னும் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் இன்னும் அந்த கனி மேட்ரு வரல. மேபி இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கனி மேட்டரை எடுத்து பேசுகிறதுக்கு. அது என்னன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் ரெண்டாவது கானா வினோத்தை எடுத்து போட்டு பொழந்தாப்புல. ஏன் கானா வினோத்தை பொழந்தாப்புலனா, அதே ஃப்ரைடே ஃப்ரைடே ஈவினிங் பார்த்தீங்கன்னா aadhirai வந்து உள்ள அந்த ட்ரெஸ்ஸிங் ரூமில், பிக் பாஸ் ட்ரெஸ்ஸிங் ரூமில் கீழே அந்த ஷோகேஸ் பக்கத்தில் அந்த அவங்க எல்லாமே அங்கே மேக் ஓவர் தான் பண்ணுவாங்க, அதுதான் அந்த இடம். அந்த இடத்துல வந்து கீழே துண்டை போட்டு அந்த அவங்க சின்ன சின்ன முடியெல்லாம் எடுக்கிறதுக்கு லேடிஸ் ஒன்று வச்சுருப்பாங்க. ட்ரிம்மர் கூட கிடையாது, அது மாதிரி எக்ஸ்கலேட்டர் மாதிரி ஒன்று இருக்குது. அதை வச்சு ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ கானா வினோத் அந்த பக்கம் போனவர் கேட்டாப்புல, ஏங்க வெளியிருந்து பார்த்துட்டு வந்து நீங்கள் சொன்னீங்கல்ல இந்த மாதிரி சபரி இவங்கெல்லாம் அவங்க ட்ரிம் பண்ணுறப்ப முடியலாம் வருது, அது பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியா இருக்குன்ட்டு, இப்போ நீங்கள் பண்ணுறீங்களே சரிங்களா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு ஆதிரையும் எக்ஸ்பிளைன் கொடுத்தாங்க. என்னென்னா, ஏங்க இது அந்த மாதிரி இல்லைங்க, சின்ன சின்ன முடி எடுக்கிறது தான், அதுவும் இல்லாமல் நான் கீழே பெரிய துண்டு போட்டிருக்கேன், ப்ளஸ் அதுவும் இல்லாமல் ப்ளக் பாயிண்ட் போட்டு பண்ணுற விஷயம் இது, இந்த மிஷின் வந்து ப்ளக் பாயிண்ட் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும், ஆனால் பாத்ரூம் ஏரியாவில் ப்ளக் பாயிண்ட் இல்லை, இங்கே தான் ப்ளக் பாயிண்ட் இருக்குது, அதனால் பண்ணுறேன் இப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இவ்வளோ தாங்க இதில் விஷயம். இதுக்கு கானா வினோத் திரும்ப திரும்ப அதை அவர் அங்கேயே புரிஞ்சிருந்தாருன்னா இந்த பிரச்சனையே இல்லை. ஆனால் அவர் அதை புரிஞ்சிக்கவே இல்லை. திரும்ப திரும்ப இப்போ நீங்கள் வெளியே பார்த்துட்டு வந்து நீங்கள் ஒன்று சொன்னீங்கல்ல, இப்போ நீங்கள் பண்ணுற தப்பு கிடையாதா, உங்களுக்கு வந்த ரத்தம் எனக்கு வந்த தக்காளி சட்னி அப்படின்ற மாதிரிலாம் இது தேவையில்லாத ஒரு வாக்குவாதம், தேவையில்லாத ஒரு ஆர்கியூமெண்ட்டு. அவங்க கரெக்டாக ப்ராப்பராக துண்டை போட்டு அது ப்ளக் பாயிண்ட் இருந்தால் தான் பண்ண முடியுன்றதை சொல்லி சொல்கிறாங்க. அதை கூட புரிஞ்சிக்க முடியல அப்படின்னா எனக்கு புரியவே இல்லை. கானா வினோத்தை பொறுத்த வரைக்கும் இதாங்க, யாராவது அவர்கிட்ட ஏதாவது ஒரு அலிகேஷன் வச்சுட்டாங்க அப்படின்னா அதை அவரால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. அது வார வாரம் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அவர் கேட்குற மாதிரியே இல்லை, திருந்தவும் இல்லை. திரும்ப திரும்ப ஏதோ அந்த பதட்டம் இருக்குல்ல, தப்பு தப்பாக தப்பு பண்ணிட்டேன், தப்பாக பேசிட்டேன், வார்த்தையை விட்டுட்டேன்றாங்க, பதட்டப்படுவான். இல்லைன்னா பதட்டப்படவே மாட்டான்.
ஸோ இவர் எப்போவுமே அந்த பதட்டத்தோடே இருக்கார். அதுதான் ஏன்னு புரியவே இல்லை. அது திருந்திக்க திருத்திக்கவும் மாட்டுறாரு. ஹவுஸ்மேட்ஸுக்கு எல்லாருமே சொல்கிறாங்க, அப்பையும் திருத்திக்க மாட்டுறாரு. அதே மாதிரி இந்த க்ளீனிங் பற்றி பேசியிருந்தப்போ தலை தலையாக என்ன பண்ணி கேட்குறப்ப அந்த இடத்துலையும் போட்டு அடி பொழந்தார். பார்வதி இந்த மாதிரி வேலை செய்ய மாட்டான்னு சொன்னால் அவர்கிட்ட டீலிங் நீ போட்டீங்களே, டீலிங் போட முடிஞ்சுல, நான் அந்த வேலையை இப்போ தான் செய்வேன், அந்த வேலையை இப்போ தான் செய்வேன்னு. இப்போ நீங்கள் ஒரு தலையாக இருந்துட்டு இதை செய்யணும் அப்படின்னு சொல்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் நீங்கள் தலையாட்டிக்கிட்டு தான் இருந்தீங்களே தவிர நீங்கள் இதை செஞ்சு தான் ஆகணும்னு சொல்லவே இல்லையே எந்த இடத்துலையுமே. அப்போ நீங்கள் என்ன தலையாக நீங்கள் இந்த இடத்துல வீட்டில் ஃபாலோ பண்ணி ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. பார்வதி Sandra-வும் எங்களுக்கு ஹெல்ப்புக்கு வேணால் நாங்கள் வர்றோம்னு சொல்லிட்டு விக்ரமும் கமருதுன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, எல்லா ஏரியா கஷ்டமாக இருக்குன்னா நாங்கள் ஹெல்ப்புக்கு வேணால் வர்றோம், ஹெல்ப் வேணால் பண்ணுறோம் அப்பப்போ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த ஹெல்ப்பை இவங்க எப்படி யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா, நாங்கள் சொல்கிற இடத்த தான் நீங்கள் க்ளீன் பண்ணணும், நாங்கள் எங்கே சொல்கிறோமோ அங்கே நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். ஏன்னா உதவி செய்ய வர்றவன்ட்டு நீ ஆர்டர் பண்ணுவியா? எனக்கு புரியவே இல்லை இது என்ன கான்செப்ட்னு. அதுதான் நேற்று போட்டு போட்டு பொழந்துக்கிட்டு இருந்தார். ஹெல்ப் பண்ணவன்ட்டு நீ ஆர்டர் தான் பண்ணுவியா? அவன் மனசரிங்க வந்து உனக்கு உதவி பண்ணலாம் தான் வர்றான், அவன்கிட்ட போய் நீ ஆர்டர் பண்ணிகிட்டு இருக்க, என்னது அப்படின்ற மாதிரி. வேலை செய்கிறது கிடையாது. இந்த வீட்டில் பார்வதி வேலையே செய்யலை இந்த வாரம். அதை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை, பண்ணிக்கவே மாட்டாங்க. யார் இந்த வீட்டில் அவங்ககிட்ட ஏதாவது ஒரு வேலை சொன்னாலும் உடனே செய்கிற பழக்கமே கிடையாது. அதை தான் நேற்று அட்ரஸ் பண்ணி போட்டு சேதன்னு பொல பொலம் பொழந்தார். கடைசியில் பார்வதி ஓகே சார், இனிமேல் நான் அந்த மாதிரி டிலே பண்ணாமல் நான் சொன்னவனே செஞ்சிடறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க. Sandra-வை எந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ணணுமோ அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணவே இல்லை. ஞானவனத்தை எப்படி ஹேண்டில் பண்ணாரோ அந்த அளவுக்கு கூட Sandra-வை ஹேண்டில் பண்ணலை. அதுதான் நேற்று நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் அவர் தடை கொடுத்துட்டே இருக்க போகிறான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு Sandra-வை இந்த பணப்பெட்டி வாரம் வரும்ல, அது வரைக்கும் வச்சுருப்பாங்க. வச்சிருந்து பணப்பெட்டி கையில் கொடுத்து அனுப்பிச்சிருவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. அப்படி தான் போக போகுதுன்னு தெரியுது. பார்ப்போம் என்னன்றதை. அண்ட் அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமிலி ரவுண்ட்லாம் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அண்ட் இந்த வாரம் யார் எவிக்ட் ஆகிறான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் டபுள் எவிக்ஷன் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அந்த ரெண்டு எவிக்ஷன் யார் யார் பார்த்தீங்கன்னா F J, aadhirai. இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக ஜோடியாக வெளியே போகலான்னு தான் பிளான் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஜோடியாக அமுச்சு வச்சிருக்காங்க. aadhirai ஏன் இன்வைட் பண்ணுறாங்கன்னா, aadhirai கிட்ட bigg Boss team என்ன எதிர்பார்த்தாங்களோ அந்த எதிர்பார்ப்பு aadhirai பூர்த்தி பண்ணவே இல்லைன்றதான் தெளிவாக தெரிஞ்சுச்சு. ஏன்னா வைல்ட் கார்டில் வந்துட்டு வைல்ட் கார்டில் வந்துட்டு எஃப்ஜேவோட ஃபேஸை வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும், எஃப்ஜேவோட கேரக்டர் எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் அவங்க உள்ளே விட்டாங்க. ஏன்னா aadhirai போனதுக்கப்புறம் F J Viana கூட டச்சில் இருந்தாங்க, எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க, லவ் கண்டென்ட் ஓட்டிட்டு இருந்தார். ஸோ உள்ளே வந்து அதை எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்த்தோம். பட் அது நடக்கவே இல்லை. நான் டாஸ்க் வரட்டும், டாஸ்கில் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. எந்த டாஸ்க்லாமா நீ எக்ஸ்போஸ் பண்ணுவ, எப்போ தான் நீ பேசுவ? கானா வினோத்தை நிற்க வச்சு அந்த லிவிங் ஏரியாவில் கேள்வி கேட்டில, அது மாதிரி இவனை தான் ஏன் உன்னால் எக்ஸ்போஸ் பண்ண முடியல, அதையும் பண்ணலை. திரும்ப மறுபடியும் F J கூடயே உட்காந்துட்டு ஒரு மாதிரி பேசிக்கிட்டு பழகிட்டு சுற்றிட்டு இருந்தப்போ அரோராவே அட்ரஸ் பண்ணாங்க. அரோரா இத்தனைக்கும் aadhirai-க்கு அட்வைஸும் கொடுத்தாங்க, நீ பண்ணுறது தப்பு aadhirai, நீ மறுபடியும் அந்த இதுக்குள்ளேயே நீ போறியோ அப்படின்றது தான் எனக்கு தோணுது. பார்க்குறப்போ பார்க்குற மக்கள் எங்களுக்கு தோணுச்சு, நீ திரும்பவும் அந்த லைன்லேயே போறியோ, அது வேணாம் விட்டுரு, அதை அவாய்ட் பண்ணிடு, அவனாக வாண்டடாக வந்து புஷ் பண்ணாலும் பேசினாலும் நீ அந்த இடத்த கொடுக்காத, அந்த ஸ்பேஸை கொடுக்காத அப்படின்ற மாதிரி அரோரா தெள்ள தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி தெள்ள தெளிவாக புரிய வச்சாங்க. அது அதுக்கப்புறமா அவங்க மாற்றிருந்தாங்களாம் பார்த்தீங்கன்னா இல்லை, அதுதான் உண்மை பார்க்குறப்ப எங்களுக்கு தெரிஞ்சுது. ஸோ அந்த அடிப்படையில் பிக் பாஸ் டீம் நினச்சிட்டாங்க, இவங்க வந்து நம்ம என்ன விஷயத்துக்கு அமிச்சோமோ அதை அவங்க பண்ணலை, சாட்டிஸ்ஃபையும் பண்ணலை, ஸோ இவங்களும் இருக்கிறது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜேவையும் ஆதிரையும் ஒன்றா வெளியே அனுப்புகிறாங்க. ஸோ இன்றைக்கான எபிசோடில் கண்டிப்பாக அந்த கனிமாற்றை தூக்கி போட்டு அடிப்பாருன்னு தோணுது எனக்கு. Sandra-வை போல போல பொழக்கம் தான் எதிர்பார்க்குறாங்க. மக்கள் செல்வன் மக்களுக்கான செல்வனாக இருக்கணும். அவர் மேலே வைக்கிற விமர்சனங்களையும் ஃபஸ்ட்டு அவர் அனலைஸ் பண்ணணும், அதையும் அவர் ஏற்றுக்கணும். அதை அவர் கண்டுக்காமல் விட்டுட்டு நான் இப்படி தான் இருப்பேன்னு பேசுகிறப்போ ஹவுஸ்மேட்ஸுக்கிட்ட போய் நம்ம விமர்சனத்தை வைக்கிறதுல அர்த்தமே இல்லை. ஹவுஸ்மேட்ஸுக்கு நீங்கள் புத்திமதி சொல்கிறது அர்த்தமே கிடையாது. இந்த ஷோவை எப்படி நடத்தி கொண்டு போகணும் அப்படின்றத உங்களுக்கு நல்லாவே தெரியும், இல்லைன்னு சொல்லவே இல்லை. அங்கே இருக்க டீமுக்கு நல்லாவே தெரியும். பட் மக்கள் வெளியே பார்க்குற மக்களுக்கு என்னென்ன விஷயங்கள் பார்க்குறாங்க, என்னென்ன விஷயங்கள் கேட்குறாங்கன்றதை நீங்கள் அட்ரஸ் பண்ணியே ஆகணும். அதை நீங்கள் பண்ணுறதே கிடையாது. பிக் பாஸ் வீட்டில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. அதில் முக்கியமான பிரச்சனை ரெண்டு பேர் இந்த காஜி கப்பல் மாதிரி ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தெல்லாம் ரொம்ப தப்பாக இருக்குது, பார்க்குற மக்களுக்கு ரொம்ப தப்பாக இருக்குது, எப்படி ஷோ பார்க்குறது அப்படின்ற மாதிரிலாம் விமர்சனங்கள்லாம் வருது. அதை இது வரைக்கும் நீங்கள் அட்ரஸ் பண்ணாமல் இருக்கிறது தான் உண்மையிலே பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அது ஏன்னு தெரியவே இல்லை. பார்ப்போம் எவ்வளோ நாள். ஆனால் கமருதீனுக்கு ஹிண்ட்டெல்லாம் கொடுக்குறாரு, நிறையா விஷயங்கள் ஹிண்ட்டு கொடுத்துட்ருக்காரு. எந்த அளவுக்கு கமருதீன் தப்பிச்சு அவன் கேமை ஃபோக்கஸ் பண்ணி எந்த அளவுக்கு வரான்ற நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இன்றைக்கான விஷயங்கள் என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன வரப்போகுது அப்படின்றத உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன் கைஸ். பாய்.